உன்னை பிடிக்கவே முடியல.
ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம்னா அப்படித்தான். ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம்னா வேலை அது இதுன்னு வந்துகிட்டே தான் இருக்கு. இந்த one ninety four one ninety four ஆயிப்போச்சு. எவனோ ஒருத்தன் சூசைட் பண்ணிக்கிட்டானா, அதுக்கு அதுக்கு ஓடி இருக்கேன்.
அ,
என்ன பண்றது? காலையில நடந்த கொரில்லா தாக்குதல் வந்து இன்னும் மீண்டு வரல நானு.
கிளம்பி அதான் என்ன வாயெல்லாம் வீங்கி கிடக்காம்ல, அது எப்படி இப்போ வந்திருக்க?
அவ வாய் வீங்கி போயிருக்கா, மூஞ்சியே முகமே மாறி போச்சு.
ம். அழுது அழுதா?
அழுது அழுது இல்ல, பிராண்டி விட்டே மூஞ்சி மாறி போச்சு.
ம். அந்த அளவுக்கு புரண்டிட்டியா?
நான்
என்ன பேசுன அப்படி அவ?
பூரா நகத்தை வச்சு கீறி வாய் பூரா இதாகி போச்சு.
ம்.
ஓவரா கத்துனால கடி தொண்டையை பிடிச்சி நெம்பி நெம்பி விட்டுவிட்டேன். இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா.
ஆ.
காலை வச்சு லாக் பண்ணல, முட்டி லாக் ஆயிருச்சு.
யாருக்கு?
அவளுக்கு த- நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா.
ஆ.
உடனே பத்து பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும் போல. போ உடம்ப நல்லா மாதிரி சுருட்டி எடுத்துட்டேன். காலையில வச்சு வளைச்சு நெரிச்சிட்டேன்.
ஆ. ஆ.
உங்களோட காயங்கள் வேற, உதட்டுல ஏகப்பட்ட காயங்கள் வேற ஆயிப்போச்சு.
சொல்லி வச்சிரு, ம- வாய் ஓவரா பேசுனா இப்படித்தான் இருக்கும்.
அப்படித்தான் அப்படித்தான்.
ம். செய்வா செய்வா, செய்யக்கூடிய ஆள் தானே, புதுசாவா செய்யறா?
ம்,
ஆ? எங்க வீட்டுல பேசக்கூடாது, வைக்க கூடாது, வாங்கக்கூடாதுன்னு இவங்க பேசுறாங்கன்னு வச்சுக்கோ.
ம்,
நீ இந்த மாதிரி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, இங்க வராதீங்க, இங்க வர்றதுக்கு வேலை உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிடு அவங்கள்ட்ட எல்லாம்.
ம், ம்,
அவங்கள்ட்ட நேராவே பேசு.
ம், ம்,
இல்லாத நேரத்துல வந்துட்டு வந்துட்டு எதுக்கு போறீங்க அப்படி இப்படின்னு கேளு.
ம், ம்.
நீங்க எல்லாம் என்னத்த சொல்ற, என்ன எனக்கு அப்படியே காலையெல்லாம் வந்துச்சு. வாய்.
உடம்பெல்லாம் என்னமோ பத்து பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாதிரி இருக்குமா.
உனக்கா?
வலி தாங்க முடியல.
உன்னை என்ன நினைச்சா அவ?
இது அவளை போட்டு நான் லாக் பண்றேன்மா. அவளை ஒரு எரும மாட்டை போட்டு நான் லாக் பண்றப்ப எனக்கு வலிக்காத உடம்பு. அந்த இடம் அந்த உடம்பு அந்த மலைப்பாம்பு மூ மூவ் பண்ண விடாம புடிச்சு நாலா பக்கமும் வளைச்சதுல ஏன் உடம்பு டேமேஜ் ஆயிருக்கு.
அடிச்சாளான்னு கேக்குறேன். அவன் தங்கச்சி என்ன பண்ணா?
அவன் தனுஜ் அப்படியே பாத்துக்கிட்டே இருந்தான், என்னடா பண்றீங்கன்னு. சும்மா அப்பா விளையாண்டுகிட்டு இருக்க, வா வந்து விளையாடுன்னு. அவன் ஏறி அம்மா கிட்ட மேல ஏறி துமுக்கு துமுக்குன்னு ரெண்டு குத்து குத்திட்டு ஓடிட்டான். அவன் அம்மா பேசுறப்ப, ஏய் வாய முடு, நீ நீ வாய முடு, கத்தாத வாய முடு அப்படின்றாங்க அம்மா. அது ஏய் வாய மூடு, வாய மூடு, நீ கத்திக்கிட்டே இருக்க, வாய மூடு அப்படின்றான். ஏய், இல்ல.
ம்.